வந்தே மாதரம். 1982 இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தந்தை தமிழக ஜனதா கட்சி தலைவர் ஒரு நாள் காலையில் விடிய காலையில் 6 மணிக்கெல்லாம், 6 மணி கூட இருக்குது, 5:30 மணிக்கெல்லாம் துக்ளக் ஜோ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். எங்கே ஜெபமணி, எங்கே ஜெபமணி எங்கேன்னு கேட்டுக்கிட்டு எங்கள் அப்பா அதுக்கு முன்னாடியே கிளம்பி இப்போ நாகேஸ்வரா பார்க்கில் வாக்கிங் போயிட்டார். வீட்டு வாசலில் ஒரு நார்க்கட்டில், எங்கள் ஊர் பக்கம் நார்க்கட்டில் பிஞ்சு போன கட்டில் ஒன்று இருந்தது, அதில் படுத்துக்கிட்டார். அப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் கருப்பட்டி காய் போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பா வாக்கிங் முடிச்சு வந்தார். என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னு. இல்லைங்க, குமரி அனந்தன் என் உயிர் எடுக்கிறாரு, நீங்கள் அவர் கட்சியில் சேர்த்துக்கணுமா, குமரி அனந்தனை உங்கள் கட்சியில் சேர்த்துக்கணும்னு சொல்லி என் உயிர் எடுக்கிறாரு. நான் வந்து அதை கண்டுக்கல. இப்போ சந்திரசேகருக்கு ஃபோன் பண்ணி அங்கேருந்து சந்திரசேகர் என் உயிர் எடுக்கிறாரு, அவர் குமரி அனந்தன் எப்படியாவது கட்சியில் சேர்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் வந்து உயிர் எடுக்கிறாரு. அதனால் நீங்கள் தயவுசெய்து சந்திரசேகருடைய என்னை உயிர் எடுக்கிறது நிறுத்தணும்னா நீங்கள் குமரி அனந்தனை கட்சியில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சோ ரொம்ப மன்றாடி கேட்டுக்கொண்டார். எங்கள் அப்பா இல்லைங்க, அவன் ஒரு வியாபாரி, அவனெல்லாம் கட்சியில் சேர்த்துக்க முடியாதுங்க, அவன் அதெல்லாம் சேர்த்தா எனக்கு பேர் ரிப்பேர் ஆகி போகுங்க, நான் தமிழகம் பூரா அவனை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். இல்லை ஜெபமணி சந்திரசேகர் என் உயிர் எடுக்கிறார், எப்படியா நீங்கள் அவர் கட்சியில் சேர்த்துக்கங்கன்னாரு. சரின்னு எங்கள் அப்பா அவர் கட்சியில் சேர்த்துக்கிட்டார். அவ்வளோதான். தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பகுதியிலேருந்து பழைய காங்கிரஸ்காரங்க காமராஜர் தொண்டர்கள் கிளி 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 எங்கள் அப்பா கிழிச்சிட்டாங்க. ஆமாம், அவர் சோவுடைய வற்புறுத்தல், சந்திரசேகருடைய வற்புறுத்தல் காரணமாக குமரி அனந்தனை எங்கள் அப்பா கட்சியில் சேர்த்தார். அவர் பேரே நாரி போச்சு, ஜாதிக்காரன் புதிய காட்டிட்டு இல்லை நீ கடைசியில் அப்படின்ட்டு. 1991இல் எங்கள் அப்பா சாத்தான்குளம் தேர்தலில் எடுத்து நின்னார், சாத்தான்குளம் தேர்தல் நின்னார். அப்புறம் அந்த டைமில் தான் ராஜீவ்காந்தி கொல்லப்படுகிறார். தேர்தலை ஒத்தி வைக்கிறாங்க. அவனை நம்ம குமரி அனந்தன் அவர் நின்னாராங்க. என்னமோ நெல்லை ஜெபமணி தான் அவரை பாம்பு வச்சு கொன்னா மாதிரி, ராஜீவ்காந்தியை பாம்பு வச்சு கொன்னா மாதிரியும் அப்படி ஒரு ஓப்பன் ஜீப்பில் கண்ணீர் மல்க அழுதுகிட்டு அப்படியே மக்கள்கிட்டலாம் ஓட்டு கேட்டு ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிட்டார். ஆனால் அப்போவே சந்திராசாமிங்கிற மேட்டர்லாம் வந்திருக்கு, கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கம்முன்னு இருந்துட்டாங்க, கம்முன்னு இருந்துட்டாங்க. இப்போ அவங்க பொண்ணு தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநராக இருந்துட்டு ஆளுநர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி எம்பிக்கு வந்து நிற்கிறாங்க தென் சென்னையில். இவங்க 2013இல் விருகம்பாக்கம் மெட்டுக்குளத்துக்காக உண்ணாவிரதமெல்லாம் இருந்தாங்க, உண்ணாவிரதமெல்லாம் இருந்தாங்க. பழைய காங்கிரஸ்காரங்க, அந்த காலத்து காங்கிரஸ்காரங்களாம் சுதந்திரம் வர்றதுக்காக போராடி உயிரை விட்டு உயிரை விட்டு உயிரை விட்டு உயிரை விட்டு சர்வபெரிய தியாகம் செய்து சுதந்திரம் வாங்கினாங்க. சுதந்திரம் தான் ஒரே குறிக்கோள் அப்படின்னு. ஆனால் மெட்டுக்குளத்துக்கு ஒரு நாள் உண்ணாவிரதம் காமெடி பண்ணிவிட்டு இப்போ டென்ஷன் இல்லை. ஆளுநராக இருக்கும்போதெல்லாம் மெட்டுக்குளத்தை பற்றி நினைக்கல, இப்போவும் நினைக்கல. குமரி அனந்தன் குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். கண்டிப்பாக இறைவா இறைவா நல்லது செய். ஜெய்ஹிந்த்.